Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தினால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை கலாத்தியர் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். ஹல்லேலூயா. எதில் சோர்ந்து போகக்கூடாதான்? அன்பு தெய்வஜனமே, இந்த நாளையும் கால வேளையில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். நாம் சோர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். அன்பு தேவஜனமே, நன்மை செய்கிறதுல நம்ம சோர்ந்து போகக்கூடாது. நம்ம சோர்ந்து போகாதிருந்தால், தளர்ந்து போகாதிருந்தால், நம்ம சோர்ந்து போகாதிருந்தால் எவ்வளோ நன்மை செஞ்சு என்ன அதுக்கெல்லாம் பலன் கிடைச்சிச்சா? அதுக்கான உண்டான ஆசீர்வாதத்தை நான் பார்த்தேனா? சில நேரம் காலங்கள் ஆகலாம், சமயங்கள் ஆகலாம், தாமதங்கள் ஆகலாம். அந்த நேரத்தில் ஆட்கொள்ளுகிற ஒரு காரியம் என்னென்னா சோர்வு. இவ்வளோ நாள் நல்லவளாக வாழ்ந்துட்டு இதுக்கப்புறம் எப்படி வாழ்ந்தா என்ன இருக்குது? ஆண்டுகள் போனது, காலங்கள் போனது, எல்லாம் போனது. சில நேரம் காத்திருக்கும் போது நம்ம செய்கிற நன்மைக்கு ஆசீர்வாதம் நம்ம கர்த்தர் நம்ம செய்கிற எல்லா நன்மைக்கும் கர்த்தர் என்ன பண்ணுறார்? அதுக்கு உண்டான பலனை வைத்திருக்கிறார். அந்த பலனை பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தருடைய வேலைக்காய் நம்ம காத்திருக்கணும். அந்த ஆசீர்வாதத்தை நம்ம அந்த பலனை நம்ம அனுபவிக்கிறதுக்குள்ள நமக்கு என்ன வந்தது? சோர்வு வந்தது. வசனம் சொல்லப்பட்டிருக்கு, நாம் நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதல் இருந்தா. அப்படின்னா என்ன? நம்ம சோர்ந்து போகாது இருந்தா ஏற்ற காலத்தில் அறுப்போம். ஏற்ற காலம் யார் வைத்திருக்குது? கர்த்தர் வைத்திருக்கிறார். கர்த்தர் சொன்னாரு, அந்த ஏற்ற காலத்தை கர்த்தர் தான் சொல்றாரு. மறுபடியும் சொல்றாரு, அன்பு மகனே மகளே, நீ நன்மை செய்து சோர்ந்து போகாத. நீ சோர்ந்து போகாத இருந்தா ஏற்ற காலத்தில் அறுப்ப. நீ சோர்ந்து போகாத இருந்தா, நீ தளர்ந்து போகாத இருந்தா அந்த ஏற்ற காலம் உன்னை தேடி வரும். வெயிட் பண்ணுமா. கர்த்தர் சொல்றாரு, வெயிட் பண்ணு பிரதர், வெயிட் பண்ணுங்க சிஸ்டர். கர்த்தர் சொல்றாரு. இன்றைக்கு கர்த்தர் உங்களோட தான் பேசுகிறார். இன்றைக்கு நம்ம வெயிட் பண்ணாததுனால அன்னைக்கு சோர்வுக்குள்ளாயிரும். அந்த முதல் லைன் சொல்லும் போது அருமையாக இருக்குது. நன்மை செய்கிறோம், எத்தனையோ பேருக்கு நம்ம நன்மை செய்கிறோம். ஆனால் அந்த ஏற்ற காலத்துக்காக நம்ம காத்திருக்கிறது இல்லை. ஏற்ற காலத்தில் கர்த்தர் வைத்திருக்கிற அந்த அறுவடையை நம்ம பெற்றுக்கொள்ளும்படி, அந்த பலனை பெற்றுக்கொள்ளும்படி காத்திருக்க முடியல. அங்கே தான் பிசாசு என்ன பண்ணிடுறான், சோர்வை உண்டு பண்ணி எல்லாம் நம்ம செய்த எல்லா நன்மைக்கு விரோதமாக நம்மளுடைய வார்த்தை கொண்டே அந்த நன்மையை நம்ம பெற்றுக்கொள்ளாதபடி, அந்த நன்மைக்கு விரோதமாக, ஆசீர்வாதங்களுக்கு விரோதமாய், அறுவடைக்கு விரோதமாய் நம்மளை பேச வைத்தர்றான். காத்திருக்க முடியல. அவங்க இருதயத்துக்குள்ள சோர்வு அனுப்பிடுறான். ஆபிரகாம் அப்படி சோர்ந்து போயிருந்தாருன்னா வாக்குத்தத்தத்தின் பிள்ளையை பார்த்திருப்பாரா?
ஈசாக்கு அப்படி ஒரு சோர்ந்து போயிருந்தாருன்னா 12 கோத்திரங்களை நம்ம பார்த்துருக்க முடியுமா? அன்னாள் சோர்ந்து போயிருந்தாங்கன்னா தான் முதல் பெயர் சபா வரைக்கும் பேசப்படுகிற ஒரு தீர்க்கதரிசி நமக்கு கிடைச்சிருப்பாரா? அன்பு தேவஜனமே, சில நேரம் நம்ம சிந்தித்து செயல்படுகிறது ரொம்ப முக்கியம். வேதத்தை வாசிக்கிறோம், அதை யோசிக்கணும், தியானிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏதோ படித்தோம் போயிட்டோன்னு. ஆனால் உண்மையில் அவங்களோட வாழ்க்கையில் 25, ஆபிரகாமோடைய வாழ்க்கையில் 25 ஆண்டுகள் ஆனது. ஈசாக்குடைய வாழ்க்கையில் ஒரு பிள்ளை பிறகிறதுக்கு 20 ஆண்டுகள் ஆனது. யாக்கோபு 12 கோத்திரங்கள், யாக்கோபோட சந்ததியில் தெய்வன் 12 கோத்திரங்களை நமக்கு கர்த்தர் கொடுத்தார். அவர்களுடைய வாழ்க்கையில எத்தனை காரியங்கள், எத்தனை காத்திருப்பு. ஆனால் ஏற்ற காலத்தில் பலனை கொடுக்கிறவர், ஏற்ற காலத்தில் பலனை கொடுக்கிறவர், ஏற்ற காலத்தில் அறுப்போம். அன்பு தேவஜனமே, நீ தளர்ந்து போகாத இருந்தால் அன்பு தேவஜனமே, உங்க இருதயத்தில் கையை வைத்தாண்டவரே, என்னை தளர்ந்து போகாதபடிக்கு காத்து கொள்ளுங்கப்பா. நான் சோர்ந்து போகாதபடிக்கு நீர் வைத்திருக்கிற அந்த ஏற்ற காலத்தை நான் ரிசீவ் பண்ணிக்க, இந்த ஏற்ற காலத்தின் பலனை நான் ரிசீவ் பண்ணிக்க, ஆசீர்வாத நன்மைகளை நான் ரிசீவ் பண்ணிக்க, பெற்றுக்கொள்ள என்னை காத்துக்கொள்ளுங்க ஐயா, என்னை காத்துக்கொள்ளுங்க ஐயா, எனக்கு காத்துக்கொள்ள உதவி செய்யுங்க ஐயான்னு கேளுங்க. இன்றைக்கு நம்ம வார்த்தை கொண்டே நம்ம ஆசீர்வாதத்துக்கு விரோதமாக பேசி கொண்டிருக்கோம். நம்முடைய பலனுக்கு விரோதமாக நம்ம பேசி கொண்டிருக்கோம். கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதம் நன்மைக்கு விரோதமாய் இன்றைக்கு சத்ருவானவன் நம்மளை பேச வைத்து கொண்டிருக்கிறான். அநேக ஜனங்கள் மூலமாக பேச வைத்து கொண்டிருக்கிறான். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அன்பு தேவஜனமே. இன்றைக்கு வேத சத்தியத்தின்படி இன்னைக்கு கர்த்தரையும் பரிசுத்த ஆவியானவரும் பிரியப்படுத்துகிற ஒரு ரகசியம் என்ன தெரியுங்களா? நீங்கள் நாம நன்மை செய்கிறதை சோர்ந்து போகாமல் இருப்போமாக. அந்த நன்மை செய்கிறவர்களுக்குள்ள இருக்கிற குணம் என்ன தெரியுங்களா? கலாத்தியர் 5:22 வசனத்துல வாசிக்கிற போது பார்த்தீங்கன்னா, ஆவின் கனியோ அன்பு, சமாதானம், சந்தோஷம், நீடிய பொறுமைன்னு சொல்லப்பட்டிருக்கு. தேவனுடைய ஆவியானவர் பிரியப்படுத்த கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் விசுவாசிகளுக்கும் இது ஒரு வழி. எது தெரியுமா? தேவனை நேசிக்கிறவங்களுக்குள்ள இருக்கிற அந்த குணாதிசயங்கள், கனிகள். அவர்கள் என்ன பண்ணுவாங்க? நன்மை செய்வாங்க. ஹல்லேலூயா. அவர்களுக்குள்ள என்ன கனிகள் வெளிப்படுகிறது? ஏழைக்கு இறங்குகிற ஒரு கனி, திக்கற்ற பிள்ளைகளுக்கு உதவுகிற ஒரு கனி, அனாதைகளை உதவுகிற ஒரு கனி அவர்களுக்குள்ள இருக்கு. பரிசுத்தவான்களுக்கு உதவுகிற ஒரு கனி அவர்களுக்குள்ள இருக்கு. அநேக ஸ்தாபனங்களை, மிஷனரிகளை, ஊழியர்களை தாங்குகிற ஒரு கனியை கர்த்தர் அவர்களுக்குள்ள வைத்திருக்கிறார். அவர்களுக்குள்ள இருக்கிற அந்த நற்கனி, கர்த்தர் வைத்திருக்கிற அந்த 9 கனிகள், அது யாரை மகிமைப்படுத்துகிறதா இருக்கு? அவர்களுக்குள்ள இருக்கிற அந்த கனிகள் நன்மை செய்யும்படி அநேக ஜாதிகளை, ஜனங்களை ஒரு நேசிக்கிற ஒரு அன்பு, அநேகரை தாங்குகிற ஒரு அன்பு. இன்னைக்கு அநேக பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா பெயர் கூட வெளியே வர்றதில்ல. ஆனால் அநேக பிள்ளைகள் இன்றைக்கு அநேகருக்கு பேக் போனாக இருக்கிறாங்க. நாங்கள் இருக்கிறோம், கூட இருக்கிறோம் நாங்கள். நீங்கள் ஊழியம் செய்யுங்க, நீங்கள் ஊழியம் செய்யுங்க, சிறுவர் ஊழியம் செய்யுங்க, வாலிபர் ஊழியம் செய்யுங்க.
அநேக முதியோர் இல்லங்கள், அநாதை இல்லங்கள், பார்வையற்ற இல்லங்கள், உடல் ஊனமுற்ற இல்லங்கள், அநேக மருத்துவ பணிகள் செய்கிற பிள்ளைகள் உண்டு. அவர்களுக்குள்ள என்ன கனிகள் இருக்கு? அன்பு. அன்பு. இந்த ஆவியானவரை பிரியப்படுத்துகிற ஒரு வழி, தேவனுடைய ஆவியானவர் அவர்கள் இருக்கிறார் என்பதுக்கு இது ஒரு அத்தாட்சிங்க. நன்மை செய்வார்கள், ஏதோ ஒரு விதத்துல அவர்கள் நன்மை செய்கிறவர்களா இருக்காங்க. ஹல்லேலூயா. அதனால தான் மத்தேயுல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியா இருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மலை பிரசங்கத்தில் அருமையான ஒரு வார்த்தை, சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியா இருக்கும். சீஷன் என்னும் நாமத்தின் நிமித்தம் இந்த சிறியரில் ஒருவருக்கு ஒரு கலச தண்ணீர் குடிக்க கொடுக்கிறவன் தன் பலனை அடையாமல் போகான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். மெய்யாக உங்களுக்கு சொல்லுகிறேன். அவர்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்றாரு. நன்மை செய்கிறவர்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்றாரு. ஒரு கலச தண்ணி கொடுக்கிறவர்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்றாரு. அது மட்டும் இல்லை, கர்த்தர் என்ன வார்த்தை சொல்றாரு? நல்லது, உத்தமமும் உண்மையுள்ள ஊழியக்காரன், நீ கொஞ்சத்தில் உண்மையா இருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியா வைப்பேன். கர்த்தர் கொடுத்த காரியங்களில் உண்மையாய் தன்னுடைய காரியங்களை கூட அவர்கள் கவனிக்காம ஏழைக்கு, எளியவர்களுக்கு, திக்கற்ற பிள்ளைகளுக்கு, விதவைகளுக்கு, அநேக ஊழியங்களுக்கு, ஊழிய ஸ்தாபனங்களுக்கு உதவும்படி பிள்ளைகள் நன்மை செய்கிறாங்க. அன்பு தெய்வ ஜனமே, இன்னும் கர்த்தர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே இது உமக்கு பிரியமான காரியமா இருக்கு ஆண்டவர், ஏதோ ஒரு விதத்துல உமக்கென்று ஊழியம் செய்ய வைத்திருக்கிறீங்களப்பா, உம்முடைய குணாதிசயங்களை எனக்குள்ள வைத்திருக்கிறீங்களா ஆண்டவரே. இன்றைக்கு பரிசுத்தவான்கள், வேதத்துள்ள பரிசுத்தவான்கள் இப்படிப்பட்ட கனி உடையவர்களா இருந்ததுனால அப்பா தேவனை பிரியப்படுத்துகிறவர்களா, பரிசுத்த ஆவியானவரை பிரியப்படுத்துகிறவர்கள் வாழ்ந்தது போல எங்களை நீர் அப்படி வைத்திருக்கிறீரே, அதுக்காக உமக்கு நன்றியப்பான்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா சொல்லுங்க. அவர்கள் பெற்ற அதே பலனை நீங்களும் நானும் பெறணும். ஏற்ற காலத்தில் அவர்கள் பலனை பெற்றுக்கொண்டது போல நீங்களும் நானும் பெறணும். அன்பு தெய்வஜனமே, நீங்க சோர்ந்து போகக்கூடாது. சொல்லுங்க, தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னும் இத்தனை வருஷம் ஆச்சு, என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கலம்மா, என் பிள்ளைக்கு திருமணம் ஆகலாமா, நான் ஜெபிக்கிற ஜெபம் அநேகருக்கு ஆசீர்வாதம், ஆனால் என் வாழ்விலையோ ஆசீர்வாதம் இல்லைம்மா. சோர்ந்து போகாதீங்க. நீங்க தளர்ந்து போகாத இருந்தால் சொல்லுங்க, நான் சோர்ந்து போகாத இருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்பேன், நான் தளர்ந்து போகாத இருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்பேன். ஹல்லேலூயா. வெளிப்படுத்தின விசேஷத்துல வாசிக்கும் போது அவன் அவனுடைய கிரியைகளின் படி அவன் அவனுக்கு நான் அளிக்க பலன் என்னோடு கூட வருகிறதுன்னு கர்த்தருடைய வார்த்தை இருக்கு. உங்களுடைய பலனை அவன் அவனுக்கு தேவன் ஒரு பலன் வைத்திருக்கிறான். அவன் அவனுடைய கிரியைகளின் பலனை தேவன் அவன் அவனுக்கு கர்த்தர் கொடுப்பார். நன்மை செய்வதில் சோர்வடையாமல் இருப்போமாக. சரியான நேரத்தில் ஆசீர்வாதத்தின் அறுவடையை அறுவடை செய்வீங்க. அன்பு தேவஜனமே, எனவே நன்மை செய்வதில் சோர்வடைய அனுமதிக்காதீங்க, அனுமதிக்காதீங்க. ஆண்டவரே இல்லைப்பா, இது இல்லைப்பா, நீங்கள் இன்னும் என்னை உயர்த்தி வைத்திருக்கிறீங்களப்பா, இன்னும் நான் இன்னும் அநேக ஜாதிகள் மத்தியில் ஜனங்கள் மத்தியில் உம்முடைய நன்மைகளை கர்த்தர் எனக்கு கொடுத்துருக்க அநேக நன்மைகளை நான் விதைப்பேன்ப்பா, விதைப்பேன்ப்பா. அதுதான் ஆண்டவரே உம்முடைய திட்டம், அதுதான் உமக்கு சித்தமாக இருக்கு ஆண்டவரே. அதை செய்யும்படியே என்னை அழைத்திருக்கிறீர், அதுக்காக என்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்திருக்கிறீரப்பா. உயர் உள்ளவனா, கனம் உள்ளவனா, மேன்மை உள்ளவனா என்னை வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. இன்னும் ஆண்டவரே இன்னும் அநேகர ஜாதிகளை ஜனங்களை போஷிக்கும்படி, பாதுகாக்கும்படி, பராமரிக்கும்படி என்னை திராணி உள்ளவளா வைத்திருக்கிறீங்களே, அதற்காய் கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஒரு நாள் சோர்வடைய அனுமதிக்காதீங்க, சோர்வடைய அனுமதிக்காதீங்க. நம்ம கைவிடாவிட்டால் சரியான நேரத்தில் அறுவடை செய்வோம். நம்ம கைவிட்டோம்னா அறுவடையை பார்க்க முடியும். கைவிடாவிட்டால் சரியான நேரத்தில் நம்ம அறுவடை போய். நன்மை செய்கிறதுல சோர்ந்து போகாதீங்க. நீங்கள் சோர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் செய்வீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று கர்த்தருடைய திருவுளம் பற்றின உம்முடைய வார்த்தைகளுக்காய் நன்றி ஆண்டவரேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜாதிகளை ஜனங்களை பரிசுத்தவான்கள் போஷிது போல இந்த நாள் என் கரத்தில் என் தேவன் கொடுத்திருக்கிற அந்த நன்மையின்படி நான் நன்மை செய்ததில் இனி சோர்ந்து போக மாட்டேன் ஆண்டவரே. என் பலன் இருக்கிற வரைக்கும் ஆண்டவரே உமக்காய் ஊழியம் செய்வேன். ஏதோ ஒரு விதத்தில் நான் உங்களுக்கு ஊழியம் செய்வேன். ஜெப ஊழியமாய், சிறுவர் ஊழியமாய், எந்த ஊழியமாக இருந்தாலும் அதை உமக்காய் நீர் ஆண்டவரே என் ஜீவனுள்ள நாளெல்லாம் உமக்கென்று என்னை அர்ப்பணிக்கிறேன் ஐயான்னு சொல்லி கேளுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார், உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நான் அளிக்கும் பலன் வேதம் சொல்லுதப்பா, நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறதப்பா. நீர் கொடுக்குற ஆண்டவரே அந்த பலனுக்காய் நன்றி அப்பா. பிள்ளைகள் சோர்ந்து போகாதபடிக்கு காத்துக்கொள்ள கிருபை தாங்கப்பா. உம்முடைய வல்லமுள்ள கரம் பிள்ளைகளை வணைஞ்சு கொள்ளட்டுப்பா. ஏற்ற காலத்தில் அந்த ஆசீர்வாதத்தின் ஏற்ற காலத்தின் பலனை ஆசீர்வாதத்தின் அறுவடையை அறுக்கும்படி கர்த்தர் உதவி செய்யும். பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, ப்ளீஸ் வெயிட். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்ற, ப்ளீஸ் வெயிட். சோர்ந்து போகிறதுக்கு இடம் கொடுக்காதீங்க. சோர்ந்து போகாத நன்மை செய்யுங்க. ஏற்ற காலத்தில் சரியான நேரத்தில் the right டைமில் கர்த்தருடைய பலன் உங்களை தேடி வருவது நிச்சயமே. God bless you. Have a blessed day.